புதன், சூரியனுடைய பையன் சனி. ராகு சிம்கிகாவுடைய புதல்வன், கேதுவும் அவங்களுடைய பையன்தான். இப்போ எல்லா கிரகங்களுக்கும் கீழாக, அதாவது எல்லா கிரகங்களுக்கும் முன்றா முன்பு ஃபஸ்ட்டு சஞ்சாரிக்கக்கூடியது சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு அடுத்து தள்ளி சஞ்சாரிக்கக்கூடியவர் சந்திர பகவான். அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உண்டு. அப்போ அவருக்கு அடுத்து சஞ்சாரிக்கக்கூடியது புதனாகவும், புதனுக்கு அடுத்து சுக்கிரனாகவும், சுக்கிரனுக்கு அடுத்து அங்காரகனாகவும், அங்காரகனுக்கு அடுத்து பிரகஸ்பதியாகவும், பிரகஸ்பதிக்கு அப்புறம் சனியாகவும் இருக்கக்கூடிய அந்த நவகிரகங்களுடைய ஆர்டரை வந்து சொல்லிக்கிட்டே வரார். அப்போ சூரிய மண்டலத்துக்கு மண்டலத்துக்கும் சந்திரனுடைய மண்டலத்துக்கும் ராகு கேது மையத்தில் வந்து சஞ்சாரிச்சுட்டே வருவாங்க. இப்போ சூரியனுடைய விஸ்தாரம், அகலம், யோஜனை, தூரம், அந்த யோஜனைங்கிறது ஒன்பது மைல்களை கொண்டது தான் ஒரு யோஜனை. அப்போ சூரியனுடைய அளவு வந்து ஒன்பது யோஜனை தூர மைல் அவரோட யோகம் அளவு இருந்ததுன்னா, அதே மடங்கு இந்த ஒரு யோஜனை சொன்னா அதே ம அதே போல் மூன்று மடங்கு யோஜனை கொண்டது சூரியனுடைய மண்டலம். இப்போ சந்திரனுடைய விஸ்தாரம் சூரியனுடைய விட இரண்டு மடங்காக இருக்கும். இப்போ சந்திரனுடைய விஸ்தாரத்திலேருந்து ஒரு பங்கு சுக்கிரன், ஒரு பாகம் சுக்கிரன் வந்து அவருடைய விஸ்தார பகுதியாக எடுத்துப்பார். பிரகஸ்பதி உடைய விஸ்தார பகுதி, அதாவது சுக்கிரனுடைய முக்கால் பங்குல இருந்து பிரகஸ்பதியோடைய பங்கு வரும். இப்போ பிரகஸ்பதியுடைய கால் பங்குல இருந்து செவ்வாயும் புதனும் அவங்களுடைய விஸ்தார அளவை வந்து எடுத்துப்பாங்க.